அவர்கள் இந்த CAA சட்டத்தை இருக்கிறார்கள். இந்த CAA சட்டம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, மதத்துக்கு எதிரானது, மத சார்பின்மைக்கு எதிரானது, ஒட்டுமொத்த மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிரானது. இந்த நாட்டை கூறு போடுவதற்கான ஒரு சட்டம் தான் குடியுரிமை சட்டம். இது இந்த சட்டம் இல்லை. வருங்காலத்திலே இந்த சட்டம் இங்கே திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துமானால் இங்கே இருக்கக்கூடிய தலித்துகள் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பு அளித்ததற்காக நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Rajiv's assassination got released absolutely from the
இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிக்கக்கூடிய அளவிற்கு இந்திய அரசியலுடைய திசை வழியை திருப்புகின்ற வகையிலே மோடி அரசினுடைய மாபெரும் ஊழலை இந்திய நாட்டு
அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டார். அடக்குமுறை, ஆதிக்கம், சுரண்டல் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் எழுச்சி தமிழர். இது ஏதோ நாம் போற போக்கில் சொல்லவில்லை, வரலாற்று பதிவுகளோடு தான் நாம் சொல்கின்றோம். இன்று பாருங்கள், இந்த CAA என்ற சிஸ்டம் வந்த பிறகு தமிழ்நாட்டில் பல கட்சி இருக்கு, ஆளும் கட்சி இருக்கிறது, ஆண்ட கட்சி இருக்கிறது, இந்தியாவிலும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சி இந்த நிகழ்வை எதிர்த்து கண்டனமாக நடத்திக் கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்தியாவிலேயே. இதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அசாம் போன்ற சில மாநிலங்களில் சில மாணவர்கள் கட்சிகள் நடத்துகின்றன. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக நடத்துகிறோம் என்றால் ஏன், எதற்காக? இந்த மண் எங்களுக்கு சொந்தமானது, இந்த மண்ணில் இருக்கின்ற கோட்பாடு எங்களுக்கு சொந்தமானது, இந்த நாட்டில் இருக்கின்ற கொடி எங்களுக்கு சொந்தமானது என்ற ஒற்றை கருத்தோடு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். ஒரே ஒரு கருத்தை சொல்லி தலைவர் சுருக்கமாக பேச சொன்னார், நான் முடித்துக் கொள்கின்றேன். பின்னால் பாருங்கள், பகவான் புத்தரை வைத்திருக்கிறோம். ஏன் பகவான் புத்தரை நாம் இதில் வைத்திருக்கிறோம் என்றால், இந்தியா என்பது இன்னைக்கு நீங்க பார்க்கிற இந்தியா பிரிஞ்சு போய் கிடக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இன்று CAA சொல்லப்படுகின்ற பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், இல்ல வங்க தேசமாக இருக்கட்டும், இவை அனைத்துமே ஒரு பரந்த ஒரு இந்தியாவாக ஆண்ட மாமன்னன் யார் என்றால் அசோக மாமன்னன். அவனுடைய கோட்பாடு என்னவென்றால் பௌத்த கோட்பாடு. அந்த கோட்பாடு என்னவென்றால் மனித நேயத்தை மட்டுமே மையமாக வைத்த ஒரு தத்துவம். அந்த மனித நேயத்திற்கு, அந்த மனித சமூகத்திற்கு ஒரு சிக்கல் வருகிறது என்பதற்காகத்தான் புரட்சியாளரின் அம்பேத்கரின் வடிவமாக இன்று புத்தனின் மறு உருவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது எழுச்சி தமிழர் அவர்கள் இதற்காக இன்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் ஏதோ சும்மா அரசியல் கட்சியில 2 சீட்டு 3 சீட்டு அதுக்காக நம்ம அரசியல் பண்ணவில்லை. எல்லாருக்கும் புரியும் என்று நான் எண்ணுகின்றேன். நாம் அரசியல் செய்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களை மொழியின் சார்பாகவோ இல்லை இனத்தின் சார்பாகவோ எதிலையுமே பிரிக்கக்கூடாது. இதுவும் கூட நம்ம மேதகு பிரபாகரனை நாம் போற்றுகிறோம் என்றால், அவர் கோட்பாடுகளை உள்வாங்குகிறோம் என்றால் அது தமிழர்கள் தமிழ் ஈழம் என்பதற்காக அல்ல. தலைவர் பல மேடைகள் பதிவு செய்திருக்கிறார். அங்கு ஒரு வகையான அடக்குமுறை. அதே முறையில தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்காக இது உருவாக்கப்பட்ட ஒரு அடக்குமுறை மட்டுமல்ல, இந்திய தேசத்துக்கே, இந்திய தேசியத்துடைய தத்துவத்திற்கே ஒரு எதிர்ப்பான ஒரு கருத்து. அதற்காகத்தான் தலைவர் அவர்கள் களமாடுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் யார் உருவாக்கினா? புரட்சியாளர் அம்பேத்கர். தலைவர் மேடைக்கு மேலே சொல்லுவார், justice, liberty, equality and fraternity, 5 விஷயங்கள் சொல்லுவார். இறையாண்மை அது இதுன்னு சொல்லியிருப்பாரு. இப்ப இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு சிக்கலை உருவாக்கி இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாவதற்கான ஒரு உத்திகளை கையாளுகிறார்கள். தலைவர் ஆரம்பத்தில் சொல்லுவார், நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருவேளை மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கு சிக்கல் என்று, இந்தியா இந்து ராஷ்டிரியமாக ஆக்குவார்கள் என்று. அதை நோக்கி நகர்கிறார்கள், அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, கர்நாடகாவில் ஒரு எம்பி என்ன சொல்றாப்புல, நாங்கள் 400 எம்பி நாங்கள் ஜெயிப்போம், ஜெயிச்சு முடிச்சுட்டு சோழியை முடிச்சுருவோம் சொல்றாங்களா சொல்லலையா? ஆனா தலைவர் இதே கருத்தை 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு செய்தார். வரலாறை நீங்கள் கவனமாக பார்த்தவர்களுக்கு தெரியும். அன்பு தோழர்களே, ஏதோ அரசியலுக்காக நாம் செய்யவில்லை, நமது கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே நாம் போராடுகிறோம். ஆம், நிச்சயமாக கொள்கை வெல்ல களமாடும், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம், அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம் என்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவிக்கக்கூடிய வகையிலே உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்தது. என்ன தீர்ப்பு என்று சொன்னால், தேர்தல் பத்திரங்கள் திட்டம் என்பது இருக்கிறது. அதாவது எலக்டோரல் பாண்ட்ஸ். அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையை யார் வேண்டுமானாலும் வழங்கலாம், கம்பெனிகள் வழங்கலாம், தனியார்கள் வழங்கலாம். அப்படி 2018 தேர்தல் பத்திரம் என்கிற இந்த திட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் எந்த கட்சிக்கோ
பார்த்தோமேனால் IPC என்று சொல்வார்கள் சட்டத்திலே, இந்தியன் பினல் கோட், அதை இப்பொழுது சமஸ்கிருதத்திலே மாற்றிவிட்டார்கள். CRPC என்று சொல்வார்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், அதை பெயரும் இப்போது சமஸ்கிருதத்தை மாற்றிவிட்டார்கள்.